Morning children. Okay, இன்னைக்கு தமிழில் பேசும் பெட்டி அப்படின்னு ஒரு பாடம். அந்த பாடம் வந்து 7வது அலகுல இருக்குது. நம்ம அதற்கு முதல் செயல்பாடை ஒரு சின்ன ஆக்டிவிட்டி செய்ய போகிறோம். செய்யலாமா? சரி, இப்போ டீச்சர் வந்து ஒரு க்ளூ கொடுத்துருவேன். அந்த க்ளூவில் ரெண்டு வேர்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு வேர்டு கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு வேர்டை கண்டுபிடிக்கணும் நீங்கள். இப்போ வந்து புறா அல்லின்னு ரெண்டு வார்த்தைகள் இருக்கா? புறான்னு ஒரு வேர்டு இருக்குது, அல்லின்றது ஒரு வேர்டு. இப்போ இதில் வந்து நான் என்ன க்ளூ கொடுக்க போகிறேன்னா, இது ஒரு விலங்குன்னு சொல்ல போகிறேன். நீங்கள் அந்த ரெண்டு வார்த்தையை பயன்படுத்தி அதில் விலங்கோட பேர் மறைஞ்சிருக்கு, அதை கண்டுபிடிக்கணும். சரியா? இது போல் 5 சார்ட் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்ல போகிறீங்க. சொல்லலாமா?
Yes, teacher.
First வந்து கவனிங்க, இது ஒரு விலங்கு, புறா அல்லி. இதில் மறைஞ்சிருக்கு. என்ன விலங்கு மறைஞ்சிருக்குன்னு சொல்லுங்கள்.
புலி.
என்ன விலங்கு மறைஞ்சிருக்கு?
புலி.
Very good. இதில் பாருங்க என்னென்ன இருக்குன்னு பாருங்க. பந்து, மேகம், படி, மரம், வானம். இதுக்கு என்ன குழு அப்படின்னா, என்ன குழு கொடுக்க போறேன்னு கவனிச்சுக்கோ. இதை வந்து சாட்டை, சாட்டை இருக்கு இல்லையா, சாட்டை வச்சு சுத்தலாம். சாட்டையால் சுழலும், சுழன்ற பின் விழும். இது என்னது? இது பம்பரம்.
பம்பரம்.
கண்டே பிடிச்சிட்டிங்களா நீங்கள்? எப்படிரா? ஃபஸ்ட்டு பந்தில் ப, மேகம்ல இம்மு, படியில் ப, மரம்ல
பம்பரம். பம்பரம்.
ர, அடுத்ததில் இம்மு, பம்பரம். Very good. Next,
அங்க போங்க.
அடுத்த கார்டு. இதை பாருங்க. மேலே இருக்கும் வாத்து, கனவு, அம்மா. மேலே என்ன இருக்கும்?
வானம்.
என்ன இருக்கும்?
வானம்.
வானம். மூணு வேர்டில் ஃபர்ஸ்ட் வேர்டில் வா, ரெண்டாவதுல என்ன, மூணாவதுல இம். Very good. Fourth, அடுத்தது யாரு? ஓகே, மின்னல், முட்டை, பட்டாணி, நாய். இது இனிப்பாக இருக்கும், குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
மிட்டாய்.
மிட்டாய். Very good. Next, அடுத்தது தொட்டி, அலை, பக்கம், காகம், பட்டம், சிவப்பு. இது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். பேசும் பெட்டின்னு சொல்லுவோம்.
டிவி.
டிவி. டிவிக்கு தமிழ் என்ன?
தொலைக்காட்சி.
வெரி குட், தொலைக்காட்சி. இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் தொட்டியில் தோ எடுத்துக்கலாம், அலையில் லை, பக்கம் இக்கு, காகம்ல கா, பட்டம்ல இட்டு, சிவப்புல சி. தொலைக்காட்சி. சரியா? Thank you children.
Thank you, teacher.
Thank you children.
Thank you, teacher.